வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI ரிஜிஸ்டர்ட் Investment Advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு twenty eight February post market போட்டு பார்த்தரலாம். Market ஹெவி செல்லிங் ப்ரெஷர், சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர், மரண பயத்தை காட்டிட்டாங்க பரமா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு market more than four hundred points டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது லைவ் மார்க்கெட்டில் தான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். Money three three o'clock ஆகுது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம மார்க்கெட்டு ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் டவுனில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இன்னைக்கு ஒரே நாளில் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் ஆறு லட்சம் கோடி டவுன் ஆயிருக்குது. எதனால இவ்வளோ ஒரு சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர்? ஏற்கனவே நம்ம மார்க்கெட்டு எரிஞ்சிட்டு இருக்குது. இது பத்தாவது போல ட்ரம்ப் வந்து இன்னும் எண்ணெயை ஊற்றிக்கிட்டு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ட்ரம்ப் எஸ்டர்டே கொடுத்த அனௌன்ஸ்மெண்ட் தான் இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டு ஒரு சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர். இல்லைன்னா இவ்வளோ நானூறு பாயிண்ட் இறங்காது, நூறு நூறு பாயிண்டா இறங்கியிருக்கும். ஓகேங்களா? நூறு நூறு பாயிண்டா நாலு நாளைக்கு இறங்கியிருக்கும். இது வந்து நாலு நாளைக்கு இறங்குற மார்க்கெட்டு ஒரே நாளில் இறங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன சொல்றதுன்னு தெரியல. அடிக்கிற காத்துல அம்மிக்கல்லே பறந்துட்டு இருக்குது. இப்போ வந்து செடி கொடியில என்ன வருது, அதாவது மிட் அண்ட் ஸ்மால் கேப்ல என்னன்னு சொல்றது அப்படிங்கிறது தெரியல. ஒரு சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர். அதாவது எஸ்டர்டே வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் லைக் யூஎஸ் பிரசிடென்ட் எப்போ வந்து பதவி ஏற்றுக்கிட்டாரோ, ஜனவரி டுவெண்ட்டி அன்னைக்கு அவர் வந்து பிரசிடெண்ட்டாக பதவி ஏற்றுக்கிட்டதுலேருந்தே வந்து மார்க்கெட்டுக்கு ஒரு டேஞ்சரான ஒரு ஜோன் தான். அவர் வந்து லாஸ்ட் டைம் வந்திருக்கும் போதும் வந்து இதே மாதிரி வந்து டேரிஃபு டேரிஃபு அப்படின்ட்டு அடித்து நவுத்திக்கிட்டு இருந்தார். அந்த டைம்லேயும் வந்து மார்க்கெட் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருந்துச்சு. இப்போ இப்போ வந்து அகைன் வந்து அக்ரஸிவாக டேரிஃப் ட்ரேட் வார் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குது. அவர் பாட்டு கண்ணா அப்படின்னு டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாரு. அவரு கூட சேர்ந்து இந்த எலான் மஸ்க் அவரும் வந்து கீ கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஓகேங்களா? இப்போ வந்து பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்கில் கனடா அண்ட் மெக்சிகோவுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து அந்த ரெண்டு நாட்டுடைய பிரசிடென்ட் அவர் ரெக்வஸ்ட் பண்ணதுனால ஹோல்டு பண்ணாங்க ஒன் மந்த்துக்கு. இப்போ ஒரு கப்புள் ஆஃப் டேஸ் முன்னாடி இது வந்து ஒன் மோர் மந்த்துக்கு வந்து ஹோல்டு பண்ணுறதாகவும் ஏப்ரல் செகண்ட்ல இருந்து தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறதாகவும் நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் எஸ்டர்டே வந்து ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, மார்ச் தேர்டுல இருந்து இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சைனாவுடைய கூட்ஸுக்கு அடிஷனலாக இன்னும் பத்து பர்சன்ட் நாங்கள் வந்து டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகேங்களா? அதனுடைய இம்பேக்ட் தான் இன்னைக்கு குளோபல் மார்க்கெட்டு சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர்.
அதாவது அவங்க நாட்டு Market டவ், Nasdaq இது எல்லாமே வந்து இந்த கப்புள் ஆஃப் டேஸாகவே வந்து நல்லாவே இறங்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் எஸ்டர்டே யூஎஸ் உடைய வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ், அதாவது சிபிஓஇன்னு சொல்லுவாங்க, சிகாகோ போர்ட் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச், அதனுடைய விக்ஸும் வந்து ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகி டுவெண்ட்டி ஒன்ல வந்து செட்டில் ஆகிருக்குது. ஓகேங்களா? யூஎஸ் எக்கனாமிக்கில் அதாவது எஸ்டர்டே வந்து ஜாப்லெஸ் கிளைம்ஸ் டேட்டா வந்துச்சு, மோர் தென் எக்ஸ்பெக்டட் டேட்டா வந்துருக்குது. இந்த டேட்டா அவருடைய ட்ரேட் டேரிஃப் இது எல்லாமே வந்ததுக்கப்புறம் யூஎஸ் Market எஸ்டர்டே வந்து நல்லாவே இறங்கிருக்குது. பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா Nasdaq index like two point eight percent டவுனில் க்ளோஸ் இருக்குது. அதாவது டே பிஃபோர் எஸ்டர்டே வந்து என்விடியா கம்பெனி வந்து ஒரு நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. அதாவது அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை வந்து பீட் பண்ணியிருந்தாங்க. பட் அவங்க அந்த என்விடியா கம்பெனி வந்து இப்போ வந்து எயிட் பர்சன்ட் டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது எஸ்டர்டே. டெல் வந்து ஒரு weak earnings report. So I T company, அதாவது Nasdaq இருக்கிற IT company எல்லாமே வந்து ஒரு சிவியரான selling pressure. S and P five hundred two percent around வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. டவ் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது ஆஃப் பர்சன்ட். ஸோ இது எல்லாமே வந்து டவுன் ஆனதுக்கப்புறம் இந்த டாலர் இண்டெக்ஸ் மட்டும் என்ன இறங்கிட்டாவா இருக்கும், அதுவும் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. எஸ்டர்டே வந்து one one hundred six point five ஜீரோவில் இருந்தது, இப்போ வந்து one hundred seven point three ஜீரோவுக்கு வந்துருச்சு. யூஎஸ் உடைய பாண்ட் ஈல்டு வந்து ஃபோர் பாயிண்ட் டூ த்ரீல வந்து சஸ்டெயின் ஆயிட்டு இருக்குது. ஓகேங்களா? அதாவது அவர் வந்து சிப் கம்பெனிங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து டேரிஃப் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸு. என்விடியா கம்பெனி வந்து ஆல்மோஸ்ட் எயிட் பர்சன்ட் டவுன் ஆயிருக்குது. இதனுடைய இம்பேக்ட் ஜாப்பனீஸ் Market டில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்குது. ஜாப்பனீஸ் Market வந்து இந்த last one month yes one மந்த்தில் one point two five trillion U S dollar market capitalisation down ஆயிருக்குது. அதான் நம்ம இந்தியன் ஈக்விட்டி Market டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஃபைவ் ட்ரில்லியன்ல இருந்து இப்போ வந்து த்ரீ பாயிண்ட் எயிட்டுக்கு வந்துருச்சு. ஜாப்பனீஸ் நிக்கியும் வந்து ஒரு சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குது. இன்னைக்கு ஜாப்பனீஸ் நிக்கி Market வந்து பார்க்கும்போது ஃபைவ் மந்த் லோவில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஹேங்சங் இண்டெக்ஸ் சைனாவுடைய Market டும் வந்து இன்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் டூ பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? நம்ம கிஃப்ட் Nifty இன்னைக்கு மார்னிங்லேருந்தே வந்து லைக் நல்ல ஒரு டவுனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸு. இன்னைக்கு as expected two hundred fifty points around down ஆகிட்டு, அதாவது twenty two thousand three hundred fifty அரௌண்டில் வந்து ஓப்பன் ஆகிட்டு twenty two thousand one hundred வந்துருக்குது இன்னைக்கு வந்து லோ. நல்லா ரீவைண்ட் பண்ணி பாருங்க, லாஸ்ட் வீக் வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்லேயும் சரி, இந்த ஒரு டென் டேஸாகவே வந்து நான் சொல்லிட்டு இருந்த ஒரு support twenty two thousand eight hundred, twenty two thousand eight ஹண்ட்ரடுக்கு கீழே Nifty க்ளோஸ் ஆகுது அப்படின்னா கதம் கதம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். Next support twenty two thousand one ஹண்ட்ரட்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்திருக்கிற low twenty two thousand one hundred five. ஓகேங்களா? அதாவது இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்குது த்ரீ டென்னு ஆயிடுச்சு. ஓகேங்களா? த்ரீ டென்னுக்கு twenty two thousand one hundred twenty ஃபைவ்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஆல்மோஸ்ட் அந்த சப்போர்ட் வந்துருச்சு.
என்ன இப்படி Market இறங்கிட்டு இருந்தா என்ன பண்ணுறது, பொசிஷன்லாம் என்ன பண்ணுறது, ஏற்கனவே வந்து நாற்பது ஐம்பது பர்சன்ட் ஸ்டாக்லாம் டவுன் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது, விற்கலாமா ஹோல்டு பண்ணலாமா அப்படின்ட்டு நிறைய கொயரி வந்துக்கிட்டே தான் இருக்குது. என்ன சொல்கிறது, நாம் வந்து டெக்னிக்கலாக வந்து லெவல் ஒவ்வொரு லெவல்லையும் நான் சொல்லிட்டு வரேன். இந்த லெவலுக்கு கீழே போயிடுச்சுன்னா வீக்கு வீக்குன்ட்டு எங்கே நான் ஃபஸ்ட்டு சிக்னல் எங்கே கொடுத்தேன், டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்டில் கொடுத்தேன். மந்த்லி ஆர்எஸ்ஐ வந்து எயிட்டிக்கு மேலே இருக்குதுங்க, ரொம்ப டேஞ்சர் ஜோன். இதுக்கு முன்னாடி வந்து ஆர்எஸ்ஐ வந்து எயிட்டிக்கு மேலே மந்த்லி ஆர்எஸ்ஐ இருக்கும்போது எல்லாமே வந்து Market ஹெவியாக கிராஷ் ஆகிருக்குது அப்படின்ட்டு பாஸ்ட் ஹிஸ்ட்ரியும் போட்டு காட்டினேன். அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் ஒரு வார்னிங் கொடுத்தேன். அதுக்கப்புறமா வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடில் சொல்லியிருந்தேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடில் சொல்லிக்கிறேன். இப்போ வந்து சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty one thousand seven hundred, seven hundred வந்து எயிட் ஹண்ட்ரட். ஓகேங்களா? Twenty one thousand seven hundred eight hundred அப்போவும் வந்து அதுக்கு கீழே க்ளோஸ் ஆகுது அப்படின்னா twenty one thousand three hundred தான். இது வந்து எலெக்ஷன் கவுண்டிங் போது வந்த low twenty one thousand three hundred. இன்னும் ஆயிரம் பாயிண்ட், ஆயிரம் பாயிண்ட் கூட இல்லை, இன்னும் ஒரு எட்நூறு பாயிண்ட் தான் இருக்குது. ஓகேங்களா? நாம் சொல்கிற லெவல்லாம் வந்து அடுத்த ஒரு நாலஞ்சு நாள்லேயே வந்து வந்துடுது. அதாவது பேரிஸ் Market டை பொறுத்தவரையும் there is no support அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இப்போ வந்து ஒவ்வொரு சப்போர்ட்டையும் வந்து பிரேக் பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருக்குது. இது எங்கே வந்து பாட்டம் அவுட் ஆகும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் நிஜம், Nifty வந்து ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் எடுத்துக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இமீடியட்டாக இந்த வருஷத்தில் பிரேக் பண்ணுமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. நைன்டி ஃபைவ் பர்சன்ட் சான்சஸ் இல்லை இந்த வருஷத்தில் பிரேக் பண்ணும் அப்படின்ட்டு. பட் இது எடுத்துக்கிறதுக்கு கொஞ்சம் லாங் பீரியடாக தான் இருக்கும் அப்படின்ட்டு எனக்கு எண்ணமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது. எஃப்ஐஸு கண்டினியூவாக செல் பண்ணுறாங்க. எஃப்ஐஸு காரணமே இல்லாமல் செல் பண்ணுவாங்க. இப்போ வந்து காரணத்தோட செல் பண்ணுறாங்க. ட்ரம்ப் ட்ரேட் வார ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ட்டு அவங்க வந்து காரணத்தோட இப்போ வந்து செல் பண்ணுறாங்க. காரணமே இல்லாமல் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி வித்துட்டு இருந்தவங்க இப்போ காரணத்தோட ஐயாயிரம் கோடி ஏழாயிரம் கோடிக்கு விற்பாங்க. ஓகேங்களா? இது எங்கே போய் முடியும்னு தெரியல. இன்றைக்கெல்லாம் வந்து ஒவ்வொருத்தருடைய போர்ட்ஃபோலியோவும் minimum two point five percent டவுனில் இருக்கும். அதாவது செக்டார் வைஸ் பார்க்கும்போது மினிமம் டூ பர்சன்ட் டவுன் ஆயிருக்குது, மேக்ஸிமம் ஃபைவ் பர்சன்ட் வரையும் டவுன் ஆயிருக்குது. ரொம்பவும் ஸ்ட்ராங்கான ஸ்டாக் எல்லாமே இன்னைக்கு அடிச்சு துவைச்சிட்டாங்க. என்ன சொல்றது, இன்னைக்கு எஃப்என்டோவில் வர்ற Tata Tech more than seven percent இறங்கிருக்குது. எதுக்காக இறங்குச்சு செவன் பர்சன்ட் அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இப்போ டே பிஃபோர் எஸ்டர்டே கூட ஆல்மோஸ்ட் சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் அரௌண்டுக்கு போயிருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து பதினஞ்சு பர்சன்ட் பன்னெண்டு பதிமூணு பர்சன்ட் இறங்கிருக்குது. Like four thousand five hundred அரௌண்டுக்கு வந்துருச்சு.
எல்லா ஸ்டாக்குமே ஃபண்டமெண்டலாக ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருக்கிற ஸ்டாக் எல்லாமே வந்து கண்ணா பின்னான்னு இறங்குது. இது எங்கே போய் முடியும் அப்படிங்கிறது தான் தெரியல. எனிவே பார்க்கலாம், Market கூடவே போகலாம். ஓகேங்களா? ரைட். இன்னைக்கு ஃப்ரைடே பொங்க வச்சுட்டாங்க, BLACK FRIDAY அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? இனி BLACK FRIDAY எல்லாம் வரக்கூடாது. ஒருவேளை BLACK FRIDAY வருது அப்படின்னா Market இங்கேருந்து ஒரு மூணாயிரம் நாலாயிரம் பாயிண்ட் ஏறினதுக்கு அப்புறம் ஒரு BLACK FRIDAY வரட்டும், அப்படி வேணால் அக்செப்ட் பண்ணிக்கலாம். கண்டினியூவாக வந்து BLACK FRIDAY வந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா நம்ம ShareMarket லைஃப் வந்து பிளாக் ஆகி போயிட மாட்டிருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வீக் Market எப்படி இருக்கும், நெக்ஸ்ட் வீக் வர்ற இம்பார்ட்டன்ட் சப்போர்ட், ரெசிஸ்டன்ஸ், ஈவெண்ட்ஸ் இதெல்லாமே வந்து வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.